ஆத்தா தாத்தா தாத்தா, அந்த எடுபட்ட சிறுக்கிக்கு எம்புட்டு தைரியம். என் மயனுக்கே போன போட்டு பேசுற அளவுக்கு துணிஞ்சு போயிருக்காள் அவ. ஊருக்குள்ள இளவட்ட பையங்க, அழகான பையங்க, வசதியான பையங்க பார்த்து வளைச்சு போட்டுடலான்னு ஆத்தாளும் மகளும் இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாளுகளே. கருவாச்சி சிரிக்கி ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி அமுக்குனி மாதிரி அன்னைக்கு நின்னுகிட்டு இருந்தா இப்ப என்ன போடு போடுறா? ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு முடிக்கு போட்டாலும் தாப்பா. அவ ஆத்தாக்காரி பஜாரி என் வீட்டு வாசல்ல ஏறி வந்து எனக்கே என் புள்ள பத்திரிக்கையை கொடுத்துட்டு போறா. இவ மக போன போட்டு பேசுறா. இவளுகிட்ட இருந்து என் புள்ளைய நான் எப்படித்தே காப்பாத்த போறேனோ தெரியலையே. இப்படி கங்கணம் புடிச்சுக்கிட்டு திரியிறாளுவே.
இங்க வச்சிருந்த போனை காணா. அம்மா, அம்மா, என்ன அம்மா ஒரு ரியாக்ஷனும் காட்டாம இப்படியே நிக்கிறாங்க? அம்மா,
என்ன மாணிக்கம்?
அம்மா, எங்ககிட்ட போனு இருந்துச்சு பாத்தீங்களாமா?
இந்தாப்பா, போனு நொச்சு நொச்சுன்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன்ப்பா.
ஓ அப்படியாம்மா. அம்மா, யாரும்மா போன் பண்ணது?
அந்த எடுபட்ட சிறுக்கி தான் போன் பண்ணா.
அம்மா ஏன் இப்படி கோவப்படுறாங்க? யார் அது? யாருமா?
அடே மாணிக்கம், என்கிட்ட எதுவும் சொல்லாம இல்லாம எதையாவது மறைக்கிறியாடா?
அம்மா, நான் என்னத்தம்மா மறைக்க போறேன்? நான் ஒண்ணும் மறைக்கலம்மா. யாரும்மா போன் பண்ணது?
அந்த கருப்பாயி மகதாண்டா. அவளுக்கு என்ன தைரியம் இருந்தா உன் போனுக்கு அடிச்சிருப்பா. எத்தனை நாளா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா சொல்றீங்க? பொண்ணு பார்க்க போனமே அந்த புள்ளைய போன் அடிச்சிச்சு?
ஆமாண்டா, ஆமா, அந்த கருவாச்சிதே போன் அடிச்சா.
ஆ, அந்த புள்ள எதுக்கு என் போனுக்கு போன் அடிக்கணும்? ம், என்ன விஷயமா? என் போனுக்கு எப்படி போன் அடிச்சிச்சு அந்த புள்ள? என் போன் நம்பர் அதுக்கு எப்படி தெரியும்?
மாணிக்கம், அன்னைக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு போன் நம்பர் கொடுத்துட்டு வந்தோம்ல, எந்த விஷயமா இருந்தாலும் வீட்டுக்கு போய் சொல்றோம் அப்படின்னு. அந்த போன் நம்பரை எப்படியோ தேடி பிடிச்சி எடுத்து உனக்கு போன் பண்ணிருக்காடா அந்த சிறுக்கி.
அம்மா, என்ன ஏதுன்னு கேட்டீங்களாமா? ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ஆமா, முக்கியமான விஷயம் அப்படியே கிழிக்குது. அவளுகளுக்கு உன்னை எப்படியாவது வளைச்சு போட்டலாம்னு ஆத்தாளும் மகளும் ஆட்டம்ல காட்டுறாளுங்க ஆட்டம். அவளுகளை நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன தைரியம் இருந்தா என் புள்ள போனுக்கே போன் அடிப்பாளுக.
அம்மா கோவப்படாதீங்கம்மா, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்கும், அதான் போன் எடுத்திருப்பாங்க. நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
இங்க பாரு மாணிக்கம், அவளுக மூஞ்சியும் முகர கட்டையும் அவளுகளை பார்த்தாலே எனக்கு எரிச்ச மசரா தான் வருது. எப்படி தைரியம் இருந்தா இப்படி போன் பண்ணி என்கிட்டயே பேசுவாளுக? என் குரலை கேட்ட உடனே பம்மிக்கிட்டு வச்சுட்டா, என்ன விஷயம்னே சொல்லல. நான் இதை சும்மாவே விட மாட்டேனே. நம்ம தலையில மிளகா அரைச்சிடலாம் பாக்குறாளுக. அன்னைக்கு அவ ஆத்தாக்காரி வந்து பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துட்டு போறா. இவ என்னன்னா போனை போட்டு உன்னைய மயக்கலான்னு போன் அடிச்சிருக்கான். ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க? என்ன தைரியம் அந்த கருவாச்சி சிறுக்கிக்கு? அந்த கருவாச்சிக்கு என் புள்ள அஜித் குமார் மாதிரி இருக்கான், அவன் கேக்குதா? இருக்கட்டும், விளக்கமாத்த எடுத்துட்டு போய் அவ தலையிலேயே நாலு நச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சாத்தே என் மனசு ஆறும்.
அம்மா ஏன் இப்படி கோவப்படுறாங்க? அந்த புள்ள எதுக்கு என் போனுக்கு போன் அடிக்கணும்? எதுவும் முக்கியமான விஷயம் இருக்குமா?
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, எந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து தலை பாம்பே நீ முத்தம் தர போற. ஏய் அப்பா, எம்பிட்டு வேலை. இந்த முத்தத்தை மட்டும் கூட்டிட்டோம்னா செத்த நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சனால படக்கு படக்கு படக்குன்னு எல்லா வேலையும் சட்டு சட்டுன்னு முடிச்சாச்சு. அம்மா, என்னட்டி பூமாரி? அம்மா, என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க? ம், கபடி விளையாண்டுக்கிட்டே இருக்கேன். அம்மா, கூட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க? அப்புறம் என்ன டீ பார்த்தா தெரியல, கூட்டிக்கிட்டு தான் இருக்கேன். என்னமோ கண்ணு தெரியாதவ மாதிரி இல்ல கேக்குற. என்னட்டி விஷயம் சொல்லு. அம்மா, வயிறு ரொம்ப பசிக்குதுமா, சோறு குழம்புலாம் செஞ்சிட்டியா? ஆ, செஞ்சு வச்சிட்டேன்டி. உள்ளக்க போய் போட்டு சாப்பிடு. சாப்பிட்டு முடிச்சிட்டு செல்ல நல்லா நோண்டுங்க, இல்லைன்னா டிவியை பாருங்க வாயை பொளந்துக்கிட்டு. போங்க உள்ளக்க. அம்மா, எது கேட்டாலும் எதுக்குமா நொய்யி நொய்யின்னு எங்களை திட்டிக்கிட்டே இருக்க? ஆமா, பொம்பளை புள்ள இருக்கிற வீடுன்னே பேரு. ஒத்தாசைக்கு ஒரு வேலை செய்றியாட்டி இங்கிட்டு இருக்கிற பொருளை அங்கிட்டு கூட எடுத்து வைக்க மாட்ற. நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது மட்டும் பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு சோறாக்கியாச்சா, குழம்பு வச்சாச்சா, கறி செஞ்சாச்சா, டீயை போட்டாச்சான்னு மட்டும் கேட்க மட்டும் தெரியும். அம்மா, எங்க ஸ்கூல்ல எல்லாரையும் டூர் கூட்டிட்டு போறாங்கம்மா, காசு இருந்தா தாங்கம்மா. என்னது காசு வேணுமா? அதெல்லாம் இல்ல, நீ டூரும் போக வேணாம், ஒண்ணும் போக வேணாம், வீடு அடங்கி இரு போதும். அம்மா, எல்லாரும் வரணும்னு மிஸ் சொல்லிருக்காங்கம்மா. ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொண்டு வாங்க, நாளைக்கு எல்லா பேரையும் எழுதணும் அப்படி சொல்லிருக்காங்கம்மா. காசு கொடுங்கம்மா. ரெண்டாயிரமா? இந்த ரெண்டாயிரம் என்கிட்ட இருந்தா மாச செலவு பூரா இந்த குடும்பத்துக்காக நான் பாத்துருவேன். அட போடி, என்கிட்ட டூர் போறேன் டூரு. அடுத்த வாரம் பக்கத்துல இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு போற முடி, அப்ப உன்னைய கூட்டிட்டு போறேன். சும்மா டூரு கீருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத. எனக்கு வேணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போறாங்க, எனக்கு வேணும் வேணும், அப்பாட்ட வாங்கி கொடுங்கம்மா. அடியே பூமாரி, சொல்றத கேளுட்டி. உங்க அப்பா அப்படியே சம்பாரிச்சு கட்டு கட்டா மூலையில குமிச்சு வச்சிருக்காரு, நீ கேட்ட உடனே எடுத்து நீட்டுறதுக்கு. போடி எங்கிட்டு. இந்த மனுஷனே மல்லிகை கடைக்கு காசு கொடுக்க முடியாம அல்ல அடிக்கிட்டு கிடக்காரு. நான் போய் ரெண்டாயிரம் கேட்டு என்னைய ரெண்டு தூக்கி போட்டு மிதிக்க. போடி எங்கிட்டு. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு குடும்பத்தோட கஷ்ட நஷ்டம் எதுவும் தெரிய மாட்டேங்குதே. அது சந்தோஷமா இருக்கணும்னு மட்டுமே பாக்குதுங்க. இப்படி எல்லாம் இருந்தா எங்கிட்டு விளங்க முடியும்? அடியே பூமாரி, அம்மா சொல்றத கேளுட்டி. எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா பாத்துக்க மாட்டேன். என் கையில என்ன இருக்கு தெரியுதா? பிஞ்சிரு முடி, போடி எங்கிட்ட ஃபர்ஸ்ட். ஒழுங்கா மரியாதையா வீட்டுக்கு போய் சோத்த போட்டு சாப்பிட்டுட்டு டிவியாவது செல்லவையாவது பாத்துக்கிட்டு கிடங்க. டூர் போறான் டூர், போங்கிட்டு. இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் பேசுவாங்க. நான் அப்பாட்டையே போய் கேட்டுக்கிறேன். போய் கேளுடி, கேளு. உங்க அப்பா நீ கேட்டோன்னு தூக்கிக்கிட்டு அப்படியே கொடுத்துருவாரு. போ போ, போய் கேளு. இந்த பிள்ளைங்க குடும்பத்தோட கஷ்ட நஷ்டம் தெரியாமல இருக்குங்க. அந்த மனுஷன் மளிகை கடைக்கு கூட பாக்கி கொடுக்க முடியாம அல்லாடிக்கிட்டு கிடக்காரு. டூர் போறாராம் டூரு. ரெண்டாயிரத்துக்கு தான் டூர் போவாங்க. ராணியக்கா, என்ன ஒரே சத்தமா கிடக்கு? உங்க வீட்டுக்காரர் எதுவும் திட்டுனாங்களா? வசந்தி, அந்த மனுஷன் எதுக்கு என்னைய திட்ட போறாரு? இந்த புள்ளைகளோட தான் ஒரே சரியா இருக்கு. ஏதோ பள்ளிக்கூடத்துல டூர் கூட்டிட்டு போறாங்களாம், ரெண்டாயிரம் குடிடின்னு ஒத்த கால்ல நிக்கிறா வசந்தி. ஆமாக்கா, சீயானாவும் என்கிட்ட வந்து ரெண்டாயிரம் கேட்டா. அதெல்லாம் டூரும் போக வேணாம், ஒரு மண்ணும் போக வேணாம், வீட்டுல கடைன்னு சொல்லிட்டேன்க்கா. இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கட்டு நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். சும்மா சும்மா பிள்ளைகளை அங்க கூட்டிட்டு போறேன் இங்க கூட்டிட்டு போறேன்னு காசை வாங்கிட்டு வா காசை வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு கிடக்காங்க. இங்க என்ன காசு மரத்துல காசா தொங்கிக்கிட்டு இருக்கு, பறிச்சு கொடுத்து விட. ஏன் இந்த அட்டுழியம் பண்றான்னு தெரியலையே. ஆமாக்கா, அந்த ஸ்கூல்ல ரொம்பவே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் போவோம்லக்கா, ரெண்டு கிளி கிழிச்சிட்டு வருவோம்.
சரி ராணிக்கா, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாம பாரு, மூஞ்சி தக்காளி பழம் மாதிரி ஆகி போச்சு. சோறு குழம்புலாம் ஆக்கிட்டியா?
ஆ ஆக்கிட்டேன் சின்ன பொண்ணு, சோறாக்கி மீன் கறியை வச்சேன். சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் குழம்பு வேணுமா? சோறு குழம்புலாம் ஆக்கிட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்க.
ஏக்கா அதுக்கெல்லாம் கேட்கலக்கா, சும்மா தான்க்கா கேட்டேன். எங்க வீட்லயும் சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சுட்டு தேவை வாரேன்.
சரி டி, நீங்க ரெண்டு பேரும் என்ன இங்கிட்டு போறீங்க? அது ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுல நான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், கரண்ட் திடீர்னு போயிருச்சு. நானும் வரும் வரும் வந்தவொடனே நாடகம் பார்க்கலான்னு பார்த்தா எங்க வந்த வாடையே காணா. அதான் நானும் சின்ன பொண்ணும் அந்த மரத்தடியில உட்காந்து பேசலாமேன்னு போறோம்க்கா. நீனு வாயே. என்னடி வசந்தி சொல்ற, கரண்ட் போயிருச்சா? இங்கிட்டு நேரம் கரண்ட் இருந்துச்சே. அக்கா, நீ வெளியில கூட்டிக்கிட்டு இருக்கீலக்கா, உனக்கு ஒண்ணும் தெரியலக்கா, கரண்ட் போய் காமன் நேரம் ஆயிருச்சு. ஓ அப்படியா? அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியாருக்கு ஒரே காய்ச்சலா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னு ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்களடி, காய்ச்சல் எப்படி போயிருச்சா?
ஆ அதெல்லாம் காய்ச்சலாம் போயிருச்சுக்கா. நானும் இந்த காய்ச்சலோடையே போய் சேர்ந்துருன்னு நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன்க்கா. டானிக்கைய ஊத்தி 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 காப்பாத்தி விட்டுட்டாக்கா.
ஏன் சின்ன பொண்ணு பெரியவங்களை இப்படி பேசுற? பெரியவங்க வீட்டுல இருக்கிறது நல்லது தானே?
ஆமா ஆமா, அவங்க உங்க வீட்டுல இருந்தா தான் தெரியும் கஷ்டம். சரிக்கா, நின்று நின்று காலு வலிச்சு கிடக்கு, நாங்க மரத்தடியில உட்கார்ந்து இருக்கோம், நீ தூத்தி போட்டுட்டு வரியாக்கா?
ஆ சரிங்க டீ, போங்க, நான் இதெல்லாம் கூட்டி முடிச்சிட்டு வாரேன். அக்கா வரையில வீட்டுல ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருந்தா கொண்டு வாங்க அக்கா. உட்காந்துக்கிட்டு கற்கு மொக்குன்னு நல்லா தின்னுக்கிட்டே பேசினா நேரம் போறதே தெரியாது. ஆ சரி டீ, எடுத்துட்டு வாரேன். வீட்டுக்குள்ள டிவி சத்தம் கேக்குதே, கரண்ட் இருக்கத்தேன் செய்யுது. ஆனா இவளுக கரண்ட் இல்லைன்னு இப்படி ஊரை சுத்திக்கிட்டு திரியிறாளுகளே, வீட்டுல வேலையே பார்க்க மாட்டாளுக. ஆனா எனக்கு இந்த வீட்டுல பொழுதோட வேலை எத்தனை இருக்கு, என்ன செய்ய? இத கூட்டி முடிச்சிட்டு நம்மளும் செத்த நேரம் அங்க போய் உக்காருவோம்.
நாளையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச.
ஏய் அப்பா, அடியே ஈயத்த காய்ச்சி காதுல மாதிரி கொய்யின்னு இருக்குடி, கொஞ்சம் வாய மூடு.
ஆமா, உங்களுக்கு போறாம நான் நல்லா பாடுறேன்ல, நான் நல்லா பாடி சூப்பர் சிங்கர்ல போயிருவேன்னு உங்களுக்கு போறாம பொங்குது.
ஆமா ஆமா, எங்களுக்கு போறாம தாண்டி, போடி எங்கிட்டு. சின்ன பொண்ணு ஆச்சி சொல்றதும் சரிதான். எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு சின்ன பொண்ணு, பாடாம இருவேன். அடியே நல்லா பேன பரடி, தலை பூரா அரைச்சுக்கிட்டே கிடக்கு.
அட போக்கா, எந்த நேரம் பார்த்தாலும் பேனா பாரு பேனா பாருன்னு போட்டு இமுசப்படுத்திக்கிட்டு இருக்க. நான் உனக்கு பேன் பாக்குறதுனால எனக்கு என்ன சம்பளமா கொடுக்குற? போங்கிட்டு.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? கடுப்படுத்தவளே, நீ பாக்காட்டி என்ன? ராணி அக்கா எனக்காக பாப்பாங்க. அடியே வசந்தி, எனக்கு தலை வலிக்குதுடி, செத்த நேரம் இங்க வந்து உட்கார்ந்து இருந்துட்டு போலான்னு பார்த்தா என்னைய வேலையா போட்டு கொள்ளுவாளுகளே. நான் வேணா எந்திரிச்சு போறேன்டி. ராணி அக்கா ரொம்ப தான் கோச்சுக்கிற, நீ ஒன்னும் பேன பார்க்க வேணாம், நீ இரு, இன்னொரு நாள் பேன் பாத்துக்கலாம். அடியக்கா எல்லாரும் இங்க உட்கார்ந்திருக்கோம், சரோஜாவை மட்டும் காணோம். வார வழியில அவள சத்தம் போட்டுட்டு வந்தீங்களா என்ன?
ஆச்சி, அவங்க வீட்டு வழியா தானே வந்தோம். வார வழியில மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வாங்களே செத்த நேரம் மரத்தடியில உட்காந்துருப்போம்னு கூப்பிடத்தையும் செஞ்சோம். இந்த வாரண்டி நீங்க போய்கிட்டு இருங்கன்னு சொன்னாங்க.
பாவம் சரோஜாக்கா, கொஞ்ச நாளா அவளுக்கு மனசு சரியில்லாம திரியிறாங்க போல இருக்கு. ஆமாக்கா, பொண்ணு பார்க்க போயிட்டு வந்ததுல இருந்து அவங்க மூஞ்சி உருன்னு தானே இருக்கு.
ம் சரி சரி, அந்த சரோஜாக்காவே வாராக.
வாங்க சரோஜாக்கா, ஏன் இம்புட்டு நேரம்? ஆமா ராணி, மாடு ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு இலை போட்டுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஏன் சரோஜா, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உன் மூஞ்சி வாடி போய் கிடக்கு. ஏன்? பழனிசாமி எதுவும் உன்னைய திட்டுனானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லாச்சி, மனசுதான் சரியில்லை. சரோஜாக்கா என்னாச்சுக்கா? ஏன் இம்புட்டு சோகமா இருக்கீங்க? என்னாச்சு? என்னத்த சொல்ல ராணி, எங்க வாழ்க்கையில என்னென்னமோ நடக்குது, ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. எக்கா மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சிருந்தா மனசு கஷ்டமா தான்க்கா இருக்கும். நாலு பேர்ட்ட சொன்னாதே உங்க மனசு ரிலீஃபா இருக்கும்.
ஏய் அப்பா, இந்த ஒத்த ரோசா ரொம்ப நல்லவ மாதிரில பேசுறா. இவகிட்ட இருந்து வாயை புடுங்கி நாலு பேர்கிட்ட போய் பரப்புறது இதானே இதுக்கு வேலை.
ரோஜாக்கா என்னக்கா விஷயம்? ஏக்கா இப்படி சோகமா இருக்கீங்க? என்னத்த சொல்ல ராணி, என் மய வாழ்க்கையில விதி இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. கருவேப்பிள்ளை கொத்து மாதிரி ஒரே ஒரு மயனை நான் பெத்து வச்சிருக்கேன். அவன் வாழ்க்கை நல்லா அமையணும்னு நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். எக்கா ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? அதான் உங்க மயனுக்கு பொண்ணு வார்த்தீங்க, பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டீங்கல்ல, அப்புறம் ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதானே? ஊர்ல பொண்ணே இல்லாத மாதிரி இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்கீங்க. நல்ல லக்கா பார்த்து மாணிக்க தம்பிக்கு முடிப்போம். ஆமாக்கா, உலகத்துல நம்ம பார்த்த பொண்ணு மட்டும்தான் பொண்ணா, வேற எம்புட்டோ பொண்ணு இருக்குக்கா. கோடான கோடி மக்கள்ல உங்க மயனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்காதா? அழுகாதேக்கா, எல்லாம் சரியாயிரும். ராணி, ராணி. எக்கா என்ன காச்சு? ஏக்கா மூசு மூசுன்னு அழுகுறீங்க? ராணி, நம்ம பொண்ணு வாக்க போனோம்ல, அவ ஆத்தாக்காரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்தாராணி, வந்தாராணி. என்னக்கா சொல்றீங்க? பொண்ணோட அம்மா உங்க வீட்டுக்கு வந்தாங்களா? ஏன் வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
சரோஜாக்கா, உங்களை எதுவும் மிரட்டி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்காக வந்தாங்களா? ஒரு வார்த்தை சத்தம் போட்டுக்கலாம்ல, நாங்க வந்திருப்போம்ல.
அதானே, உங்களுக்காக நாங்க இருக்கிறப்ப நீங்க ஏக்கா முசு முசுன்னு அழுகுறீங்க? எதுக்குக்கா வந்தாங்க சொல்லுங்கக்கா. மிரட்டவும் வரல, உருட்டவும் அவ வரல. என் மகன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எடுத்து கொண்டு வந்து நீட்டுறா ராணி, நீட்டுறா ராணி. என்னது, உங்க மகன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்தாங்களா? அட கடவுளே! ஆமா ராணி, அவ எப்படி இந்த கல்யாணத்தை நடத்திடணும்னு குறிக்கோளா இருக்கா ராணி. ரெண்டு வாரம் கழிச்சு என் பிள்ளைக்கு அவ மகளுக்கு கல்யாணமா பத்திரிக்கை எடுத்து கொண்டு வந்து நீட்டுறா ராணி, நீட்டுறா ராணி. அட கடவுளே, உங்களுக்கும் உங்க வீட்டுக்காரருக்கும் பொண்ணு பிடிக்கல, நாங்க இந்த கல்யாணத்துல சம்மதிக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. ஆனா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எக்கா, இவங்களுக்கு இவங்க வீட்டுக்காரருக்கு மட்டும்தானக்கா பொண்ணை பிடிக்கல. ஆனா மாணிக்க தம்பிக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லுச்சு. அதனாலதான் பொண்ணோட அம்மா துணிஞ்சு இறங்கிருச்சு போல இருக்கு. நானே இந்த கஷ்டத்துல இருக்கும்போது இன்னைக்கு காலையில என் மகனுக்கு ஒரு போன் வந்துச்சு ராணி. என் மகன் குளிக்க போயிட்டான். நான் எடுத்து ஹலோ, யாரு பேசுறதுன்னு கேக்குறேன் ராணி. அந்த கருவாச்சி சிரிக்கி கருவாச்சி சிரிக்கி பேசுறா ராணி. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னக்கா சொல்றீங்க? பொண்ணு போன் அடிச்சுச்சா? ஆமா ராணி, அந்த கருவாச்சியே போன் பண்ணுனா. என் குரலை கேட்ட உடனே கட்டு பண்ணிட்டா. என் புள்ளைய வளைச்சு போடாம விட மாட்டாளுக போல இருக்கு ராணி. வளைச்சு போடாம விட மாட்டாளுக போல இருக்கு. ஐயோ கடவுளே கடவுளே, நம்ம பொண்ணு வாக்க போனப்ப பொண்ணு அமைதியா இருந்துச்சு. ஆனா இந்த வேலையெல்லாம் காட்டுதா? ஏக்கா, இந்த காலத்து பிள்ளையெல்லாம் தெளிவா இருக்குங்கக்கா. ஊமை ஊரை கெடுக்கும், பெருசாலி வீட்டை கெடுக்கும்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க? அக்கா, என்னக்கா சொல்றீங்க? பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்து கொடுத்து விட்டாங்களா? மாணிக்க தம்பி அப்ப அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்ப கூடிய சீக்கிரம் கல்யாணம் தானா? எக்கா எக்கா அழுகாதீக்கா, அழுகாதீங்க. ராணி, நாளைக்கு நம்ம எல்லாரும் பஸ் ஏறி போய் பொண்ணோட வீட்டுல கட்டுன்னு சொல்லிட்டு வந்துருவோம் ராணி. எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, விருப்பம் இல்லைன்னு. வாரீங்களாடி நீங்க எல்லாரும்? அக்கா அழுகாதீக்கா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எங்களுக்கும் அது பிரச்சனை தான்க்கா. அழுகாதீங்க, நாளைக்கு எல்லாரும் போய் பொண்ணோட வீட்ல பேசுவோம். அழுகாதீக்கா, தைரியமா இருங்க. ஆமா சரோஜாக்கா, அழுகாதீக்கா.
அக்கா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு பார்க்க வாங்கன்னு ஒரு ஆள் சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, அவரையும் வர சொல்லுங்கக்கா பஞ்சாயத்துக்கு.
ஆமாக்கா, அந்த ஆளையும் வர சொல்லுங்க. சரி ராணி. அக்கா அழுகாதீக்கா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். அழுகாதீக்கா, நீங்க அழுதா எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமா இருக்குல்ல.